நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, இது ஒரு அடுத்த கட்ட நகர்வு தான், சரிங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி முதல் ஆசிரியர்கள் பள்ளிக்கு வர வேண்டும் சொல்லி தொடக்கக்கல்வி இயக்குனர் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி முதல் அனைத்து ஆசிரியர்களும் நாள்தோறும் பள்ளிக்கு வரணும்னு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களும் தமிழ்நாடு பள்ளிக்கல்வி ஆணையர் மற்றும் தொடக்க கல்வி இயக்குனர் வந்து சுற்றறிக்கை விட்டிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில் என்ன கூறியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மாணவர்கள் சேர்க்கை பணி, பள்ளி கால அட்டவணை தயாரித்தல், விலையில்லா பாட புத்தகங்கள் மற்றும் கற்றல் கற்பித்தலுக்கு தேவையான நலத்திட்டங்கள் வழங்குதல், பள்ளி வகுப்பறை மற்றும் பள்ளி வளாகங்களை தூய்மை செய்தல், மாணவர்கள் கல்வி தொலைக்காட்சி வாயிலாக கற்ற பாட விவரங்களுக்கு ஏற்ப அசைன்மெண்ட்டு வழங்குதல், அசைன்மெண்ட்டை மதிப்பீடு செய்தல் மற்றும் மதிப்பீடு செய்த விவரங்களை பதிவேடுகளில் பதிவு செய்து பராமரித்தல் போன்ற பணிகளை மேற்கொள்ளும் பொருட்டு அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து ஆசிரியர்களை அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி முதல் நாள்தோறும் பள்ளிக்கு வருகை புரிந்து பணிபுரி பணிபுரிவதற்கு தேவையான அறிவுரைகளை அனைத்து வட்டார கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர் மூலமாக அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் வழங்க வேண்டும், இவ்வாறு கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நண்பர்களே, இது பள்ளிகள் திறப்பதற்கான ஒரு முன் நடவடிக்கை என்று சொல்லலாம். நண்பர்களே, முன்பெல்லாம் சுழற்சி முறையில் ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கள் வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்பொழுது ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி முதல் அனைத்து ஆசிரியர்களுமே வந்தாகணும், பள்ளியில் இருக்கக்கூடிய வேலைகளை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பள்ளிகள் திறப்பதற்கு ஒரு தயார் நிலையில் இருப்பதற்கான ஒரு முன் நடவடிக்கை கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த நேரத்தில் வேணால் பள்ளிகள் திறக்கலாம், சரிங்களா? அந்த பள்ளிகள் திறக்கக்கூடிய நேரத்தில் உள்ளே இருக்கிற பராமரிப்பு பணிகள் அல்லது செயல்முறைகள் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தால் அந்த டைமில் உடனடியாக வேலை நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன் நடவடிக்கை மிக வரவேற்கக்கூடியது, நல்லது. அப்படி பள்ளிகள் வெகு விரைவில் திறந்தால் நமக்கான வழிகள் வந்து பிறந்துடும், சரிங்களா? பள்ளிகள் திறந்தவுடன் ஆசிரியர் நியமனம்னு சொல்லியிருக்கிறாங்க. முன் நடவடிக்கை தான். வெகு விரைவில் பள்ளிகள் திறந்தால் ஆசிரியர் நியமனம் கட்டாயம் இருக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.